வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் 360 சார்பாக இன்று நாம் வழங்கக்கூடிய தகவல் என்ன பார்த்தீங்கன்னாக்கா, சத்குரு சாய்ராம் டிராவல் சார்பாக இனி மாதந்தோறும் காசி செல்வதற்கு, அதாவது காசினா காசி மட்டும் இல்லை, அயோத்தி ராமர் கோவில், allagabad திரிவேணி சங்கமம், காசியில் உள்ள அனைத்து கோயில்கள், ganga aarthi உட்பட, மற்றும் கயா, புத்த கயா, இவை அனைத்தையும் சுற்றி பார்ப்பதற்கு மாதத்தில் ஒரு நாள் திங்கட்கிழமை புறப்பட்டு செவ்வாய்க்கிழமை திரும்பி வர்ற மாதிரி ஒரு ப்ரோக்ராம் எப்பொழுதும் இருக்கும். ஸோ அந்த திட்டத்தில் இப்போ ஜூன் மாதம் 23ஆம் தேதி தொடங்கி 1ஆம் தேதி வரைக்கான அந்த சுற்றுலா பயணத்துக்கான டிக்கெட்டுகள் நிறைந்து விட்டன. அதே போல ஜூலை மாதம் ஒரு ப்ரோக்ராம் அறிவித்தோம். ஸோ அதற்கான டிக்கெட்டுகளும் நிறைந்து விட்டன. அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா செப்டம்பர் மாதம், அதாவது 2025 செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி தொடங்கி செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதியோடு நிறைவடையக்கூடிய அந்த செப்டம்பர் மாத காசி, allagabad, அயோத்தி, கயா, புத்தகயா சுற்றுலா பற்றிய அறிவிப்பு தான் இந்த நிகழ்ச்சி.
உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் 360.
இந்த சுற்றுலா ஒரு பட்ஜெட் சுற்றுலாவாகும். அதாவது வெறும் 13,900 ரூபாய்க்கு போக வர தேர்ட் ஏசி ட்ரெயின் டிக்கெட் கட்டணத்துடன் காசியிலிருந்து கயா, allagabad, அயோத்தி போன்ற ஊர்களுக்கு சென்று வருவதற்கான பஸ் கட்டணம் உட்பட, மேலும் ட்ரெயின் பயணம் தவிர்த்து மற்ற இடங்களில் 3 வேளை தென்னிந்திய சைவ உணவு உட்பட 13,900 ரூபாய். நல்ல ஞாபகம் வச்சுக்கிடுங்க. போக வர தேர்ட் ஏசி அல்லது தேர்ட் எக்கானமி ட்ரெயின் டிக்கெட் கட்டணமே கிட்டத்தட்ட ஒரு 4000 ரூபாய்க்கு மேலே வந்துடும். இந்த கட்டணத்தில் என்னென்ன அடங்காது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, ட்ரெயின் பயணத்தின் போது அவரவர் உணவு அவரவர் வாங்கி சாப்பிட்டுக்கணும். அது ஒன்றும் பெரிய சிரமமான வேலை இல்லை. ஏன்னா போகும்போது ஒரு பகல், வரும்போது ஒரு பகல் மட்டும்தான் ட்ரெயினில் சாப்பிட போகிறோம். அடுத்து சுற்றி பார்க்கும் இடங்களில் பேருந்து செல்ல முடியாத இடங்கள்ல ஷேர் ஆட்டோ மூலமாகத்தான் சுற்றி பார்க்க வேண்டியிருக்கும். கங்கை நதியில் பயணிக்கக்கூடிய அந்த படகு கட்டணம், இந்த ஷேர் ஆட்டோ கட்டணம் எல்லாம் தனியாகத்தான் வரும். அது அவரவர் பொறுப்பு. அது அப்ராக்சிமேட்டாக ஒரு 1000 ரூபாயிலிருந்து 1100 ரூபாய்க்குள்ள வரும். நான் சொல்றது எல்லா நாட்களும் சேர்த்து. இந்த கட்டணத்துல 3 நபர்களுக்கு ஒரு அறை வீதம் வழங்கப்படும். அது தங்குவதற்கு 3 நபர்களுக்கு ஏசி அல்லாத அறைகள் வழங்கப்படும். சார், நாங்கள் கணவன் மனைவியா வர்றோம், எங்களுக்கு தனியா 2 பேருக்கு ஒரு அறை வேண்டுமென்றால் அதற்கு நீங்க 15,100 ரூபாய் நபர் ஒருவருக்கு செலுத்த வேண்டும். இந்த சுற்றுலா உங்களுக்கு சிக்கனமாகப்பட்டு இதில் கலந்து கொள்ள நீங்கள் விரும்பினால் உடனடியாக கீழ்காணும் நம்பரை தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான இருக்கைகளை உடனடியாக புக் செய்து கொள்ளுங்கள். இந்த சுற்றுலா பற்றிய முழு விவரத்தையும் நமது ட்ரிப் கார்ட் 360 அப்படிங்கிற அப்ளிகேஷனையும் நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம நிகழ்ச்சிக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.